Purananuru padal. கலைபடு துயரம் போலும்! பாடினோர் பாடபபட்டடோர் யாவரெனத் தெரியாதவாறு இது அழிந்தது. பாடலும் சிதைந்தே கிடைத்துள்ளன. பாணர் சென்னியும் வண்டு சென்று உதா. விறலியர் முன்கையும் தொடியீர் பொலியா. இரவல் மாக்களும். கணவன் இறந்தால் மனைவி வளையலை உடைத்தல் தமிழர் வழக்கம் என்பது தெரிந்த செய்தி. வள்ளல் ஒருவன் இறந்தபோது ஆடிப் பிழைக்கும் பெண்கலைஞர்களாகிய விறலியர் கைகளிலும் வளையல் இல்லை என்னும் செய்தி புதுமையாக உள்ளது. கணவன் இறந்தால் மனைவி வளையல் உடைப்பது தமிழர் மரபு. ஆனால் வள்ளல் இறந்தபோது விறலியர் பெண் கலைஞர்கள் வளையல் உடைத்து வழக்கத்திற்கு மாறான புதிய செய்தியாக உள்ளது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.